எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு மூன்று Mahindra four seven five D I tractor தாங்க சேல்ஸ் வந்திருக்கு. மூன்றுமே லோ பட்ஜெட் டிராக்டருங்க. நல்ல ஒரு கண்டிஷனில் உள்ள மூன்று மகேந்திரா டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mahindra four seven five D I பூமிபுத்திராங்க. Model பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. Clutch single clutch, brake normal பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரும் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயரும் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டியில் உங்களுக்கு இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லைங்க. வண்டி ஒரே ஒரு ஓனர். வண்டி இது வரைக்கும் ரொட்டோவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. Engine condition, engine, ground, gear box பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. சூப்பரான இன்ஜின் கண்டிஷன் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர்னு எல்லாமே இருக்குங்க. இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட லாஸ்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருங்க. வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸு என்னென்ட்டு பார்க்க போகலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு Mahindra four seven five D I பூமிபுத்துறாங்க. Model பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. ஹெச்பி நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. இந்த டிராக்டரில் இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குங்க. பிரேக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரேக்குங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரிஜினல் டயருங்க. ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயரும் ஒரிஜினல் டயருங்க. ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிலிம் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. இந்த வண்டி உங்களுக்கு இது வரைக்கும் ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. நம்ம போட்டிருக்க மூணு வண்டியுமே இது வரைக்கும் ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் கேட்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் முதலையும் இந்த லாஸ்ட்லையும் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸு என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டும் பார்க்க போகிற டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mahindra four seven five D I Bhoomiputra M K M மாடலுங்க. இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றுங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. எடுத்தது ரெண்டாயிரத்தி பதினொன்று. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. Clutch single clutch, brake normal பிரேக்கோட வருதுங்க. நம்ம போட்டிருக்க மூணு டிராக்டருமே உங்களுக்கு நார்மல் பிரேக்கு தாங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சது கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. ஹூக்கு பட்டு, பம்பர்னு எல்லாமே அவைலபிள் இருக்குது. வண்டி இது வரைக்கும் ரொட்டவேட்டரே யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்குப்பட்டு பம்பர் எல்லாமே இருக்குங்க. மேல் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விரும்புனீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட ஃபோட்டோஸு மற்றும் டீட்டெயில்ஸை நல்லா தெளிவாக நம்ம சேனலுக்கு சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி பத்து ஃபோர் ஒன் பைக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு எந்த டிராக்டர் எந்த மாடல் வேணும்னு தெளிவாக கேட்டுட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ரொம்பவே லோ பட்ஜெட்டான டிராக்டர் நிறையா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு எந்த டிராக்டர் பிடிக்குமோ அந்த டிராக்டரோட வீடியோட லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு Tractor sales வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.